சார், ஸ்பைன் வந்து நேர் ஆயிடுச்சு, அதாவது சர்வைக்கல் லார்டோசிஸ் சர்வைக்கல் லார்டோசிஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கு. லம்பார் லார்டோசிஸ் சர்வைக்கல்ல அந்த ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கு, அதை வந்து நே அதை வந்து திரும்ப வளைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களோட கொஸ்டினாக இருக்கு. அது வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்ல நேர் ஆகுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு நாற்பது வயசு நாற்பது வயசுங்கிறப்ப திரும்ப நம்ம இருபது வயசு ஆக முடியுமா? அந்த மாதிரி என்ன நடக்குதுன்னா, ஒரு ஸ்பாண்டிலைட்டிஸ் ஆகட்டும், இல்லை ஆர்த்ரைட்டிஸ் ஆகட்டும், இல்லை டிஸ்க் பல்ஜ் ஆகட்டும், இல்லை இது மாதிரி லார்டோசிஸ் is not seen அந்த மாதிரி இருந்தாலும் என்ன நடக்குதுன்னா, அது ஆனது ஆனது தான். அதை வந்து க்யூர் பண்ண உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனாலும் எக்ஸசைஸ் பண்ணுறது permanent cure, dos and don'ts maintain பண்ணுறது, லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுறது, இதெல்லாமே permanent cure. Highest possibility permanent cure வந்து இதுதான். எப்படின்னு கேட்டால், இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறப்போ இந்த மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆயிடுது. எக்ஸசைஸ் பண்ணுறப்போ இந்த sternocleidomastoid, trapezius and cervical muscles, அதை சுற்றி இருக்கிற ஷோல்டர் மசில்ஸ், ஹேண்ட் வரைக்கும் தான் ஸ்ட்ரென்த் பண்ணுறேன். அப்படி எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்த் ஆகுறப்போ என்ன நடக்குதுன்னா, கரெக்டாக அந்த ஸ்ட்ரென்த் ஆன மசில்ஸு உங்களை ஸ்ட்ரெயின் வராமல் பிடிச்சிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ரெயின் வராமல் அது பிடிச்சிக்குது, அந்த மசில்ஸ் வந்து டைட்டாக பிடிச்சிக்குது. அப்படியெல்லாம் மசில்ஸ் டைட்டாக பிடிக்கிறது தான் இந்த மூட்டை தூக்குறவங்க இல்லை வெயிட்டு ஜென்ரேட்டர் தூக்குறவங்க அவ்வளோ பெருசு பெரிய வெயிட்டை தூக்குனாலும் அவங்களுக்கு அதனால் வந்து ஜவ்வு விலகிறது வீங்கிறது வந்து ரொம்ப ரேர் ஃபினாமினா இருக்குது. அந்த மாதிரி இதையெல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணி அந்த ஜவ்வுனால எந்த பிரச்சனையும் வராமல், இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ஸ்பைன் வந்து வளைவாக இல்லாமல் நேராக இருக்கிறதுனாலையும் எந்த பிரச்சனையும் வராமல், இல்லை தேய்மானம் ஆயிட்டு எலும்பு ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டாலும் எந்த பிரச்சனையும் வராமல் இந்த சதை பெர்மனண்ட்டாக போய் பாதுகாக்குது. டென் இயர்ஸ் ஆனாலும் வராது, டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனாலும் வராது, தேர்ட்டி இயர்ஸ் ஆனாலும் வராது, அன்டில் அண்ட் அன்லெஸ் நம்ம அதை ரொம்ப கஷ்டப்படுத்தினா. ஸோ இதை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறது தான் வந்து ஒரு தீர்வாக இருக்குது. ஸ்ட்ரென்தன் பண்ணுறதை தவிர இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்மோக்கருக்கு லங்ஸில் பிரச்சனை வருதுன்னா, அவர் ஒரு பக்கம் அந்த லங்ஸில் வந்த பிரச்சனைக்காக மாத்திரை மருந்தோ எக்ஸசைஸோ ப்ரீத்திங் எக்ஸசைஸோ ஏதோ ஒன்று பண்ணி அதை க்யூர் பண்ணணும். இன்னொரு பக்கம் ஸ்மோக்கையும் நிறுத்தணும். அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கும் என்னென்ன தப்புனால இது வந்துச்சோ, மெயினாக இதெல்லாம் ஏன் வந்துச்சுன்னா ஸ்ட்ரெஸ்னால, வேக வேகமாக வேலை செஞ்சதுனால, வேலை பளுனால, அப்புறமேலு ஒரு மன இறுக்கத்தினால. மன இறுக்கம் வந்து உடல் இறுக்கமாக மாறுது. இப்போ நிறைய பேர்த்த நான் கேட்டிருக்கிறேன், க கையை இப்படி மடக்குங்க, கையை நீட்டுங்க அப்படின்னா நான் வந்து சும்மா மடக்கிறேன், அவங்க இப்படி பண்ணிட்டு இப்படி பண்றாங்க. ஏதாச்சும் ஒன்று காலை இப்படி விரலை இப்படி பண்ணுங்கன்னா சொன்ன நேரத்தில் இப்படி விரல் போகுது. அப்புறம் ஏதாச்சும் இந்த ஷோல்டரை இப்படி தூக்குங்கன்னா டக் அப்படி தூக்குறாங்க. அப்புறம்தான் அது என்னன்னு பார்க்குறப்போ எந்நேரம் டைட்டாக இருக்குது உடம்பு. ஏன்னா மனதில் இருக்கம் இருக்கிறது உடம்புல அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது சர்வைக்கல் வழியாக கண்டக்ட் ஆகி அந்த மாதிரி ஆகுது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, லைஃப் ஸ்டைலையும் மாடிஃபை பண்ணணும். வாழ்க்கை முறையில் என்னென்னத்தினால இந்த பெயின் வந்ததோ அதையெல்லாம் மாற்றணும். ஃபார் எக்ஸாம்பிள், மல்லாந்து படுத்தா தலைவாணி வைக்கக்கூடாது, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைக்கணும், ஸ்ட்ரெயிட் போஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், சும்மா கழுத்தை போட்டு ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, யாரும் கூப்பிட்டா உடம்போட திரும்பி பார்க்கணும். இதாச்சும் தற்காலிகம். அப்புறம் எக்ஸசைஸ் பண்ண பண்ண ஓரளவுக்கெல்லாம் திரும்பி எல்லாம் பார்க்கலாம். ஆனால் ஓவராக ஸ்ட்ரெஸ்ஸாக வருது, ஓவராக கழுத்துக்கு வேலை தர்றது, வேக வேகமாக செய்யறது, நம்மளோட அளவுக்கு மீறிய ஒர்க்லோட ஒரு நாளைக்கு வச்சுக்கிறது, அதுல எல்லாம் தான் இது நடக்குது. இன்னொரு கொஸ்டினும் நீங்கள் கேட்டிருந்தீங்க, கலிஃபோர்னியாவில் வாங்கின ஒரு இது ந- ஒரு பில்லோ மாதிரி இப்படி வளைவு மாதிரி இருக்குது, அந்த வளைவை வச்சா அந்த லார்டோசிஸ் வந்து வளைஞ்சிருமா, கரெக்டாக அந்த கர்வ் வருமான்னு. உலகத்தில் அந்த மாதிரி கிடையாது சார். ஏதோ ஒன்று இப்போ கை வந்து விரல் வந்து இப்படி போயிருச்சு, இப்படி ஸ்ட்ரோக்கில் இப்படி விரிச்சு வச்சு ஒரு ஸ்பிளிண்ட் போட்டால் போயிருமானா போகாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாயிரும் மடங்கிறது. உடம்பு அப்படி கிடையாது. உடம்பை ரிலாக்ஸ் பண்ணி இந்த இடத்துல இருக்க மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணால் அந்தனால எந்த தொந்தரவும் இல்லாமல் ஆகும். ஆனால் அதுக்குன்னு எலும்பு பழையபடி நல்லா வளைஞ்சு வருமானா அந்த அளவுக்கு வராது. அது உள்ள ஆன ப்ராப்ளம் ஆனது தான். ஆனாலும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பாசிபிலிட்டி இந்த உலகத்தில் எக்ஸசைஸ் பண்ணி லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சிருந்து அதில் க்யூர் பண்ணுறது தான் ஒரு ஹையஸ்ட் பாசிபிலிட்டியாக இருக்குது சார். அதனால நீங்கள் அந்த மாதிரி ட்ரையல்லாம் பண்ண வேணாம், இந்த மாதிரியே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. நான் Prakash Physiotherapist.